மழை தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் பிற்பகல் ஒரு மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களிலும் மூன்று மணி நேரம் மிதமான மழை பெய்யும் என்று கூறப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, விவரங்கள்.
சிவரஞ்சனி, தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு ஏழு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் விடுத்துள்ளது. சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய ஏழு மாவட்டங்களில் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று பிற்பகல் ஒரு மணி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஏழு மாவட்டங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் இன்று இந்த மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை ஏற்கனவே ஓரிரு மாவட்டங்களில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக தற்போது சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் விடுத்துள்ளது. சிவரஞ்சனி.
வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.